ஏய், என்னடா சுதந்திரம் இல்ல இந்தியாவுல? இங்க வீதிக்கு ஒரு மசூதி இருக்கு. இங்க கோர்ட்டுல தலைமை நீதிபதி எத்தனையோ முஸ்லீம்கள் இருக்காங்க. இந்தியாவுக்கே ஜனாதிபதி ஒரு முஸ்லீம் இருந்திருக்காரு. அவளை எதுக்குடா நூறு கோடி பேரை ரெப்ரசென்ட் பண்ற இந்தியன் கிரிக்கெட் டீமுக்கு கேப்டனா ஒரு முஸ்லீம் இருந்திருக்காரு. இந்தியாவோட பாதுகாப்புக்காக அணுகுண்டு தயாரிக்கிற அப்துல் கலாம் ஒரு முஸ்லீம். சாரே ஜஹான்சே அச்சா ஹிந்துஸ்தான் ஹமாரான் பெருமையா பாட்டு எழுதினவர் ஒரு முஸ்லீம். யார் ஆட்சிக்கு வந்தாலும் அரசு பொறுப்புல உட்கார வைக்கிற பாத்திமா பீவி ஒரு முஸ்லீம். காலம் பூரா உயிருக்கு மேல நான் நேசிக்கிறேன் நண்பர்கள் எல்லாம் முஸ்லிம்கள். இங்க யாரும் மதங்களை பாக்குறது இல்ல, மனுஷங்களை தான் பாக்குறோம். இந்தியாவுல இருக்கிற எல்லாருக்கும் ஒரே மதம் தான், மனித மதம். இந்த உண்மை உன்ன மாதிரி உணர்ச்சி வசப்பட்ட முட்டாள்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, நடக்கிறதையெல்லாம் மௌனமா பார்த்துக்கிட்டு இருக்க உலக நாடுகளுக்கு தெரியுமோ தெரியாதோ, அன்பே உருவான அந்த அல்லாவுக்கு தெரியும்டா.